எந்த அளவுக்கு விஞ்ஞானம் முன்னேறி போயிட்டுருக்கோ அதில் ப்ளஸ்ஸும் உண்டு மைனஸும் உண்டு. வீடியோ படம்ங்கிறது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால் இருந்தே வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு நிமிடத்துக்கு 10,000 ரூபா காசு கொடுத்தா இன்பம், இதான் டைட்டில். இந்த சூர்யா, divya kallachi, Sadhana இவங்களுக்கெல்லாம் ஒரு பெர்மனன்ட் ரசிகர்கள் இருக்காங்க. நல்லா ட்ரெஸ் பண்ணுவாங்க, கவர்ச்சியாக இருப்பாங்க. அவங்க வந்து இது என்ன பேசினாலும் பார்ப்பாங்க. அதாவது ஒரு பொண்ணு அல்லது பொம்பளை போகிற மாதிரி இருந்ததுன்னா கும்பிடுற மாதிரி இருக்கணும், வா வான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கக்கூடாது. இவங்க தனிமையில் இருக்கிறார்கள், சுகமா நம்பிக்கை வேண்டுமா அப்படின்னு வாட்ஸ்அப்லேயே போடுறாங்க. அப்பா அதை பார்த்து உள்ளே போனோம்னா, டேய் பார்க்கணுமாடா, 500 ரூபா போடுறா, என்ன டாயிங் 500 ரூபா விழுது, என்ன டொடாயிங் டொடாயிங், என்ன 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 நொன்ன 500 ரூபா எவ்வளோ இருந்தா இன்னொரு 500 ரூபா போடு. இப்படியே அவங்ககிட்ட இருந்து பணம் பிடுங்குற வேலையாக தான் இது இருக்குது. காலகாலத்தில் கல்யாணம் பண்ணுறது கிடையாது. அந்த வடியால் எங்கே போய் தேடுவான்? அப்போ பாடி டிமாண்ட் இருக்குது. பாடி டிமாண்டை சுய இன்பம் பெறுவதற்கு இது ஒரு உதவிகரமாக இருக்குது. நிறைய பாடி டிமாண்ட் உள்ள பணக்காரர்கள் வீடியோ போட்டுட்டு தான் இந்த மாதிரி எனக்கு வேணும், மாதிரி செய் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து வகுப்புற மாதிரி ஆகிப்போச்சு. யூடியூப்பில் வர்ற சாதனை, சூர்யா இவங்கெல்லாம் பண்ணுறாங்க. நீளமான கத்திரிக்காய், கேரட்டு இதெல்லாம் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அது ஒரு வித்தியாசமாக இருக்குது. அது வந்து விளாவரியாக பேசணும்னா நம்ம பிளாக் லிஸ்ட்டில் சேர்ந்துருவோம்.
சார் வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
சார், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சோசியல் மீடியாவில் வந்து ஒருத்தவங்க வந்து பேசுனாங்க, இந்த ஆன்லைன் வந்து விபச்சாரம் நடந்துட்டு இருக்கு, ஆன்லைன்ல பணம் கொடுத்து இந்த வீடியோ கால் மூலியமா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க. அது என்ன சார், என்ன பிரச்சனை சார் அது?
அது நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன காரணம்னா, நம்ம எந்த அளவுக்கு விஞ்ஞானம் முன்னேறி போயிட்டுருக்கோ அதில் ப்ளஸ்ஸும் உண்டு மைனஸும் உண்டு, லாபமும் உண்டு நஷ்டமும் உண்டு. இப்போ வந்து கொள்ளையர்கள் வந்து கொள்ளையடிக்கிறாங்கன்னா இந்த செல்ஃபோன் ரொம்ப நல்லா உதவுது. அதே மாதிரி அவங்கள பிடிக்கிறதுக்கும் போலீஸாருக்கு இந்த செல்ஃபோன் உதவுது. அதே மாதிரி நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. இதில் தீமைகளை களைய வேண்டியது நம்முடைய தனிப்பட்ட பொறுப்பு, அது மட்டும் இல்லை காவல்துறை பொறுப்பு, அரசு பொறுப்பு. இப்போ இந்த வீடியோ படம்ங்கிறது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால் இருந்தே வந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து திருச்சி சாதனாங்கிற பொண்ணு வந்து கொஞ்சம் வறுமைக்கு காரணமாக குழந்தைகளை காப்பாற்றணுங்கிற ஒரே காரணத்துக்காக நான் அந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லிச்சு. நான் வந்து மாலை முரசு டிவிக்காக திருச்சி சாதனாவை பேட்டி எடுத்தேன். அப்போது இந்த மாதிரி அது சொல்லிச்சு. அதாவது நான் அதை ஒரு முறை நண்பர் போட்டு காமிக்கும்போது நைட்டு 11 மணி, டேய் பார்க்கணுமாடா, பணம் போடுறா, 500 ரூபா போடுறா, இன்னும் டாயிங் 500 ரூபா விழுது, இன்னும் டொடாயிங் தொடங்கி என்ன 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 நொண்ண 500 ரூவா எவ்வளோண்டா, இன்னொரு 500 ரூவா போடு. இப்படியே அவங்ககிட்ட இருந்து பணம் பிடுங்குற வேலையாக தான் இது இருக்குது. இது காரணம், இப்போ வந்து காலகாலத்தில் கல்யாணம் பண்ணணும், காலகாலத்தில் கல்யாணம் பண்ணுறது கிடையாது. அந்த வடியால் எங்கே போய் தேடுவான்? அப்போ பாடி டிமாண்ட் இருக்குது. பாடி டிமாண்டை சுய இன்பம் பெறுவதற்கு இது ஒரு உதவிகரமாக இருக்குது. இது வந்து நான் divya kallachi, அதுவும் நான் அவரோடவே என்னைய பேட்டி எடுத்திருக்கு. என்ன காரணம்னா, யூடியூப்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இப்போ நீங்களே கூப்பிடுன்னு வச்சுக்க, யார் சார் நான் இன்டர்வியூ எடுக்கா அப்படின்லாம் கேட்க மாட்டேன். அது அவங்க விருப்பம் அப்படின்னு போனால் கண்ணங்கரையர்னு இந்த பொண்ணு இருந்துச்சு. அந்த தொட்டு நெத்தியில் திருஷ்டி போட்டு வச்சுக்கலாம் போல் இருக்குது. என்ன எனக்கு அது வந்து அதுவே சொல்லுச்சு, நான் உங்கள் பக்கத்தில் உட்கார்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் இருந்துச்சு. பரவாயில்லம்மா இதுல இருக்குது அப்படின்ட்டு அப்புறம் பேட்டி எடுத்தேன். அப்போ அதுவும் வந்து காதலில் நொந்து ஒருத்தன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றி விட்டான். அதை போய் காதலிச்சிருக்கான் ஒருத்தன், காதல் தோல்வின்னு சொல்லுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஊரில் இருந்து புறப்பட்டு வந்திருக்கு. நல்லா பேசுது, பேச்சாற்றல் நல்லா இருக்குது. அதாவது ஒருத்தரை கவரும்படி நல்லா பேசுது. அப்போ அது மேலேயும் இந்த சமூக ஆர்வலர் திவ்யாங்கிறவங்க புகார் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஏற்கனவே அவங்க ஏமாந்துட்டேன்னு வேற சொல்கிறாங்க. ஸோ ஏமாந்தது எதுக்காக? எப்போவுமே ஏமாறாதே ஏமாற்றாதேன்னு புரட்சித்தலைவர் ஒரு பாடல் இருக்குது. ஏமாறுகிறவர்களிடம்தான் ஏமாற்றுவர்கள் ஏமாறுவாங்க, ஏமாற்றுவாங்க. சும்மா ஒரு திட மனது இருக்கவன், ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கவன் வந்து ஏமாற மாட்டான். அப்போ சூழ்நிலை அவங்க வந்து எதுக்காக அவங்களுடைய ஏமாந்தாங்க, பணம் கொடுத்தாங்க, பணம் அந்த ஆன்லைனில் ஏமாந்தாங்க தெளிவாக தெரியல. அதுவும் ஏதாவது இருக்கலாம், அதை நான் எதுவும் மறக்க முடியாது. அப்போது இதில் ஒரு சூர்யான்னு ஒரு பொண்ணும் இருக்குது. அதுவும் சில சமயங்களில் சில டிவிகளில் பேட்டி கொடுத்துருக்கு. அது என்ன காரணம்னா, இந்த சூர்யா, divya kallachi, சாதனா இவங்களுக்கெல்லாம் ஒரு பெர்மனன்ட் ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க வந்து இது என்ன பேசினாலும் பார்ப்பாங்க. ஏன்னா பார்ப்பதற்கு கொஞ்சம் இப்போ சூர்யாவும் சாதனாவும் பார்த்தீங்கன்னா ஆள் கொஞ்சம் சிவப்பாக இருப்பாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுவாங்க, கவர்ச்சியாக இருப்பாங்க, ஒரு முகம் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ அவங்க பேசும்போது ஒரு கிளுகிழுப்பாக தான் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பொண்ணு போகிற பொண்ணு திரும்பி பார்த்தாலே போதும், ஆஹா என்னை பார்த்துட்டாடான்னு அவன் குதிக்கிறது இல்லையா? ஏன் நானே ஒரு காலகட்டத்தில் திருவிழாவில் அப்படி தான் குதிச்சு வந்தான். நான் ஒன்றும் யோக்கியன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் இதைத்தான் சொல்லணும். அதாவது ஒரு பொண்ணு அல்லது பொம்பளை போகிற மாதிரி இருந்ததுன்னா கும்பிடுற மாதிரி இருக்கணும், அதாவது அம்மன் மாதிரி இருக்கணும். வா வா கூப்பிடுற மாதிரி இருக்கக்கூடாது, கும்பிடுற மாதிரி இருக்கணும், கூப்பிடுற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெண்கள் வந்து அவங்கள்ட்டையும் சில பலவீனங்கள் இருக்குது. அந்த பலவீனத்தை பயன்படுத்துறதுக்கு நாம் போகிறோம், ஏமாறுறோம். நல்லா கவனிச்சிங்க. நம்மகிட்ட உள்ள பலவீனத்தை நிறைவேற்றிக்கிறதுக்கு இல்லை சுகமாக அனுபவிக்கிறதுக்கு அவங்ககிட்ட போகிறோம். அவங்க பணம் கேட்குறாங்க. காசு கொடுத்தா இன்பம், இதான் டைட்டில். இதை வச்சு அவங்க ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க.
சார் இது இப்போ எவ்வளோ ரூபாயில் ஆரம்பிச்சு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க சார் இந்த ஆன்லைன்ல இந்த வீடியோ கால் மூலியமா? வீடியோ கால் மூலியமா என்னெல்லாம் பண்றாங்க சார்? அதுக்கு இவ்வளோ ரசிகர்களா? ஏன்னா லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்களே சார்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப ஈஸி. ஏன்னா அது எல்லாருக்குமே அது என்னென்னா, எல்லாருமே வசதியாக வாழ்கிறாங்க. காரு பங்களா எல்லாம் வச்சுருக்காங்க. கேட்டால் அது சின்ன வீடு சார், அது கொஞ்சம் பெரிய வீடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு காலுக்கு ஒரு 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 நிமிடத்துக்கு 500 ரூபா மினிமம். இதிலே கொஞ்சம் கூடுதலாக வந்து கால்களாக இருந்தால் வச்சுங்க, அந்த ஃபோட்டோ போட்டு இவங்க தனிமையில் இருக்கிறார்கள், சுகமாக நம்பிக்க வேண்டுமா அப்படின்னு வாட்ஸ்அப்லேயே போடுறாங்க. அப்போ அதை பார்த்து உள்ளே போனோம்னா அவள் எனக்கு ஒரு நாளைக்கு 50,000 ரூபா 1 லட்சம்னு கேட்குறாங்க, இந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி பிஸ்னஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. கால்கள் கால் பாயும் இருக்கிறாங்க. அது வந்து விஞ்ஞானத்தில் தவிர்க்க முடியாத ஆகிவிட்டது. இப்போ ஆரம்பத்தில் ட்ரிபிள் எக்ஸ் ஃபிலிம்ஸ்ன்னு போட்டோம்னா யூடியூப்பில் வரும். இப்போ அதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. ஆனாலும் சில வெளிநாட்டு நிறுவனங்கள் இருக்குது, இந்த யூடியூப் நிறுவனங்கள். அங்கே போனீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணி டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்தியாவில் தான் அது தடை செய்யப்பட்டிருக்கிறது தவிர உலகம் முழுக்கையும் அது வந்து பெர்மிசிபிள் தான்.
இப்போ இவங்களோட மத்தியில இந்த உதயா சுமதின்ற ஒரு பேரை வந்து அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க, ஒரு நாளைக்கு 1,00,000 ரூபாய் அவங்களுக்கு அப்படிங்கிற. அவங்க வந்து இப்பதான் அவங்க ஹஸ்பண்ட்லாம் இறந்து போயிட்டு ஏதோ அவங்களோட அந்த யூடியூப்ல வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க பேரை சொன்னது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு, ஒரு நாளைக்கு 1,00,000 ரூபாயா அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, அது வந்து அவங்க வந்து வாயில் வந்து பேசிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த திவ்யா சுமதிங்கிறவங்களுக்கு ஆதரவாக சில பெண்கள், அதாவது யூடியூபர்ஸு போட்டிருந்தாங்க. ஆதாரம் இருக்கா, இந்த மாதிரிலாம் பொய் சொல்லக்கூடாது, அவள் இப்போ தான் கணவனை இறந்துருக்கா, அதாவது முகம் நல்லா இருக்குது, அதாவது கூட்டிகிட்டு போனால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரியே இருக்கும், ஒரு ப்ராஸ்டியூஷனுங்கிறது அந்த முகத்தில் தெரியாதுங்கிற மாதிரி அது இருக்குது. அதனால் எனக்கு அதை பற்றி தெரியாது. அந்த பொண்ணு அது அவதூறாகவும் சொல்லியிருக்கலாம், வாயில் வந்தது போல் இஷ்டத்துக்கு பேசியிருக்கலாம். ஏன்னா அது வந்து நான் அந்த பொண்ணை எப்போவுமே யூடியூப்பில் பார்த்ததில்லை. அதனால் அது இன்னும் 2-3 பேர் பேசுகிறாங்க, அதுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. யூடியூபர்ஸ் வாயில் வந்தது பேசக்கூடாது, அதை பற்றி தெரியுமா, யார் கூட போனால், எந்த லாட்ஜில் போனால் அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. அதனால் அந்த விஷயத்தில் அந்த சுமதிங்கிற பெண் வந்து சொன்னது தவறாக கூட இருக்கலாம், தப்பாக கூட இருக்கலாம், பொய்யா கூட இருக்கலாம். அதுக்கு நாம் வந்து ஆமாம் இன்னும் அட்டஸ்டேட் போட முடியாது.
சார் இதுல வந்து இளம் பெண்களும் பாதிக்கப்படுறாங்களாமே சார் இந்த இதை வந்து இந்த வரிசையில இப்போ?
இது வேறு ஒன்றும் இல்லைங்க, ரெண்டே விஷயங்க. அதாவது ஒன்று, இளம் வயதிலேயே காதலித்து விட்டு அவன் வந்து வயிற்றுல ஏற்றி விட்டுருவான், ஓடிடுவான். அந்த பெண்கள், வறுமையில் வாடுகிற பெண்கள். இன்னொன்று, சினிமாவில் கிறுக்கா அலையிற பெண்கள். எப்படியாவது நான் த்ரிஷா ஆயே தீருவேன், நயன்தாரா ஆயே தீருவேன்னு பைத்தியம் பிடிச்சி அலையிற பெண்கள். அதுக்கான திறமையை வளர்த்துக்காமல் உள்ளே வர்றாங்க. அந்த திறமையோடு இருக்கிற பெண்கள் கூட யாரை அணுக வேண்டும், எப்படி சினிமா கோடம்பாக்கம் வட்டாரத்துக்குள்ள உள்ள போகணும் அப்படிங்கிறது தெரியாமல் ரோட்டில் இருக்க வேண்டிய ஏமாத்திடுது. வாம்மா எனக்கு தெரியும் டேரக்டர்னு கூப்பிட்டு போய் போகும்போதே மெஸ்மரைஸ் பண்ணிடுவான். இந்த மாதிரி நீ சினிமாவில் வரணும், சினிமாவிலலாம் நீ வந்து கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ணித்தாமா ஆகணும், இல்லை வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி மெஸ்மரைஸ் பண்ணிடுறாங்க. இப்போ சினிமாக்காரனுக்கே வீடு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற சமூகம் தானே நம்ம சமூகம். அப்போ அவ்வளோ உஷாராக இருக்காங்க. அப்போ சினிமாக்காரனுக்கே வீடு கொடுக்காத இப்போ நானே பாதிக்கப்பட்டேன். நான் சினிமா நடிக்கிறேங்கிற காரணத்துக்காகவே எனக்கு யாரும் பெண்ணு கொடுக்க தயாராக இல்லை. ஏதோ விதி, எங்கள் அம்மா அப்பா செஞ்ச புண்ணியம் எனக்கு கல்யாணம் ஆச்சு. அந்த மாதிரி நிறைய பேர் அது இருக்காங்க. அதாவது சினிமாக்காரங்க சினிமாவில் தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விதி கட்டாயமாக இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு நடிகையும் வந்து அடிபடாமல் அட்ஜஸ்ட் பண்ணாமல் கேமரா முன்னால் நிற்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. நான் பல தடவை அதை சொல்லியிருக்கேன். இயக்குனர் இமயம் கே பாலச்சந்திரே அரங்கேற்றம் படத்தில் சொல்லுவார், இந்த பெட்ரூம் லைட் அணைஞ்சாதான் உன் பேரில் செட் லைட்டு விழும் அப்படிம்பார். அதாவது படுக்கையில் நீ வந்து பகிர்ந்து கொண்டால்தான் நீ வந்து சினிமாவில் நடிகையாக முடியுங்கிறது கே பாலச்சந்திரே சொல்லியிருக்காரு. அப்போ யாரும் எதுக்கலை. அப்போ அது ஒரு பாலச்சந்திரே அந்த சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது நான் அதை மறுக்க முடியுமா? அதனால் சினிமாவில் ஆர்வம் கொண்டு அலைகிற பெண்கள், வறுமையில் வாடுற பெண்கள், அதாவது காதல் தோல்வியுற்ற பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரே ஆதரவு என்னென்னா சினிமா தான். அது either junior artist or heroine. சிலவங்க வந்து இப்போ வந்து ஒரு ஃபேஷனாக சில வசதி உள்ள பெண்கள், கல்லூரிக்கு போகிற பெண்களே இப்போது ஒரு நாளைக்கு 1500 ரூபா கிடைக்குது, இல்லை 2000 ரூபா கிடைக்குது. அது வந்து காஸ்ட்லி கேர்ள்ஸ் அப்படின்னு பேர். வந்தானே 1500 ரூபா கிடைக்குது. அந்த 1500 ரூபாயில் வர்றவங்களை செலக்ட் பண்ணி எத்தனை பேர் ருசிப்பான்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி வர்றாங்க. சினிமா உலகத்தை நான் மறுக்க முடியாது, எல்லாரும் யோக்கியன் அப்படின்னு நான் சொல்லவும் முடியாது. ஆனால் எல்லாரும் அயோக்கியன்னு நான் சொல்ல முடியாது.
இவங்களுக்கு தனியாக ஒரு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்லாம் இருக்காமே சார், அதில் ஃபுல்லாமே இந்த யூடியூபர் சார்ந்த எல்லா வீடியோவுமே வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்குன்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். யூடியூப் அப்லோட் பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சம் 100 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா அப்படின்னு போயிட்டே இருக்குது.
அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வீடியோ வேணுனாலும் நாங்கள் எடுத்து அனுப்புகிறோம், நான் எடுத்து கொடுக்குறதுக்கு நீ தனியாக காசு எனக்கு அனுப்பி விட்டேன்னா நான் உனக்கு வீடியோவாக கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரிலாம்.
அதாவது நிறைய பாடி டிமாண்ட் உள்ள பணக்காரர்கள் வீடியோ போட்டுட்டு தான் அவன் அந்த மாதிரி எனக்கு வேணும், இந்த மாதிரி செய் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து இப்போ ஒரு வகுப்பறை மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் அது தவிர்க்க முடியாத சூழ்நிலை. அது முன்னெல்லாம் வந்து யூடியூப்லேயே வந்துடும், இந்த நடிகை போட்டால் வருதுன்னு. இப்போ அதெல்லாம் வந்து கான்ஃபிடென்ஷியலாக வருது. அவங்க கையில் வச்சுருக்காங்க, வச்சு கொடுக்குறாங்க. அது இன்னும் அந்த கான்ஃபிடென்ஷியல் வீடியோஸு, XXX videos வந்து அந்த வீடியோ லைப்ரரியில் கிடைக்க தான் செய்யுது. அதை வச்சு சிலர் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நான் இல்லைன்னு சொல்லலை.
சார், இப்போ இது இந்த மாதிரி ஒரு இஷ்யூ போகுது, ஆனா இது காவல்துறை சைட்ல எந்த ஒரு இதுவுமே போக மாட்டேங்குது. இது எங்க
ஏங்க சட்டம் அந்த அளவுக்கு இருக்குங்க. சட்டம் கடுமையாக இருந்தால் தானே. இப்போது ஒரு திருட்டு வீடியோ வச்சுருக்கான், அதாவது ட்ரிபிள் எக்ஸ் வீடியோ வச்சுருக்கான், அவனுக்கு சட்டத்தில் என்ன தண்டனை இருக்குது? என்ன ஒரு 15 நாள் ரிமாண்ட் பண்ணுவாங்க, இல்லாட்டி ஒரு 2000 ரூபா ஃபைன் போடுவாங்க, அவ்வளோதானே. சட்டம் நம்மிடையே தெளிவாக இல்லை. அதாவது திருட்டு, அதாவது பலான வீடியோ வச்சுருந்தான்னா அதுக்கு இவ்வளோ தண்டனை, இவ்வளோ ஃபைனு, இவ்வளோ ஜெயிலு. அதுமாதிரி ஒன்றும் இல்லை. புரட்சியாளர் எம்ஜிஆர் ஆட்சியில் இருக்கும்போது விபச்சாரத்தில் ஈடுபட்ட பெண்கள் கைதுன்னு வரும். அப்போது முதல்வர் கேட்டார், ஏன் ஏன் விபச்சாரத்தில் ஈடுபடுற பெண்கள் மட்டும்தான் தண்டனைக்கு உள்ளானவர்களா? அந்த ஆம்பளை அதையும் தானே தப்பு பண்ணுறான், அவனுக்கு ஏன் தண்டனை இல்லைன்னா தண்டனை இல்லை. இப்போது சுப்ரீம் கோர்ட்லேயே ஒரு விபரீதமான, அப்படி நான் சொல்லக்கூடாது, ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. இன்னொருவனுடைய மனைவியும் இன்னொருத்தியுடைய கணவனும் ஒரு அறையில் தங்கியிருந்தார்கள், ஏன் உடலுறவே கொண்டார்கள் என்றால் கூட அது சட்டப்படி தப்பான விஷயம் அல்ல. இருவருடைய மனசு சம்மதத்தோடு நடைபெறுகிறது. ஸோ அது வந்து சுதந்திரம், தனி மனித சுதந்திரம்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டே வருது. அது மட்டும் இல்லை, நான் இன்னும் இதுக்கு முன்னால் பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன். விபச்சாரிகள் அவர்களாகவே சரி போனால் போதுடா, ஒரு 500 ரூபா ஃபைன் போடுவான், இல்லாட்டி ஒரு 250 ரூபா ஃபைன் போடுவான், கோர்ட்டு முடிகிற வரைக்கும் உட்கார வச்சுருப்பான், இவ்வளோ தானே, இன்னும் கட்டிட்டு வந்துடுறாங்க. ஆனால் கண்டெஸ்ட் பண்ணால் இது வரைக்கும் வீடியோ விபச்சாரிகள் வந்து நிரூபிக்கப்பட்டது கிடையாது. அப்படி நிறைய பேர் வெளியே வந்திருக்காங்க. நடிகைகள் மீது வழக்கு போட்டு, போலீஸ்காரங்க வழக்கு போட்டு அது வந்து இல்லை அவர் விபச்சாரம் செய்யவில்லை என்று சொல்லியே நீதிமன்றத்தின் மூலமாக விடுதலையாக இருக்கிறார்கள். ஆனால் நம்ம சட்டங்கள் தெளிவாக இல்லை. அதே மாதிரி பப்ளிசிட்டி கிடைக்கும் அன்னைக்கு டைமில் ஒருத்தர் அவமானப்படுத்தலாம், ஒரு நடிகை விபச்சாரம் பண்ணால் போனான்ட்டு. ஆனால் அது வந்து இப்போ உதாரணமாக நானே வந்து பார்த்துருக்கேன், மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் கொஞ்சம் அந்த 41 கேஸ் வந்து உடனே ஒருத்தராக பேர் வாசிப்பாங்க. பேர் வாசிச்ச உடனே அந்த கூட்டில் வந்து என்ன உடனே ஓ ராமான்னு அழுகுறோம். உடனே மேஜிஸ்ட்ரேட்டு பரிதாபப்பட்டு வா அப்படின்றாரு. சில பொண்ணு அப்படி திமிரிட்டு நின்றுட்டு இருக்கோம், உனக்கு 500 ரூபா ஃபைன் பாரு. சில பொண்ணு ரொம்ப பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருந்துன்னா இன்ஸ்பெக்டரு சில விஷயங்களை பண்ணிடுவாரு, நான் சொல்ல முடியாது. இப்படிலாம் இருக்குது. ஒரே குற்றம் தான், ஆனால் தண்டனை வெவ்வேறு இருக்குது நம்ம சட்டத்திலேயே. அதனால் சட்டம் சரியாக இருக்குமே ஆனால் சட்டம் நீங்கள் போட்டிங்கனாலும் இதை ஏற்றுருவாங்க. ஏன்னா தனி மனித சுதந்திரம். இன்றைக்கு ஒரு ஆணும் ஒரு லெஸ்பியன், அதாவது திருநங்கையும் திருமணம் செய்து கொள்ளலாங்கிற அளவுக்கு வந்து போச்சு. சினிமாவே வந்திருக்கு. 2-3 சினிமாவில் வந்து பெஸ்டின்னா வேறு, பாய் ஃப்ரெண்டுன்னா வேறு, லவ்வுன்னா வேறு, இப்படிலாம் டெஃபினிஷன் நிறைய கொடுக்குறாங்க. ஏன்னா நாகரிகம் முத்தி போச்சு, இதெல்லாம் நம்ம தடை செய்ய முடியாது. அதனால் யூடியூப்பில் அந்த பலான விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன.
சார் அதே மாதிரி நீங்க தனியா இன்னொரு இதுல நான் உங்களை பார்க்கும்போது ஏதோ இந்த காய்கறிகளை வச்சுலாம் ஒரு இதெல்லாம் பண்ணுவாங்க, அது மூலியமாவும் அதற்கான வருமானங்கள் அதிகம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், அது வந்து யூடியூப்பில் வர்ற சாதனா, சூர்யா இவங்கெல்லாம் பண்ணுறாங்க. நீளமான கத்திரிக்காய், கேரட்டு இதெல்லாம் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அது ஒரு வித்தியாசமாக இருக்குது. அது வந்து விளாவரியாக பேசணும்னா நம்ம பிளாக் லிஸ்ட்டில் சேர்ந்துருவோம். ஸோ மேலோட்டமாக தான் சில விஷயங்களை சொல்ல முடியும். அதாவது செய்திகளை சொல்ல முடியுமே தவிர ஆபாசமாக கீழே இறங்கி சொன்னோம்னு வச்சுங்க, யூடியூப்காரன் கண்ணு கொத்தி பாம்பாவே இருப்பான், டோப்புன்னு அடிச்சிருவான். அப்போ உங்களுக்கும் நஷ்டம், எனக்கும் நஷ்டம். ஸோ சில விஷயங்களை சொல்ல முடியாது. நான் நீக்கி போக்க இந்தந்த காய்கறிகள்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு கீழே போய் எப்படி பேச முடியும்?
ஓகே ஓகே சார், நன்றி சார், thank you sir.
மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.